எல்லாருக்கும் வணக்கம். Welcome to NIXON MEDIA. கேரளாவினுடைய தலைநகரான திருவனந்தபுரத்தில் வந்து எத்தனையோ சுற்றுலாத்தலங்கள் இருக்குது. அதில் முக்கியமான ஒன்று தான் திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய குதிரை மாளிகை. நிறைய பேருக்கு இந்த பேலஸை பற்றி தெரிய வாய்ப்பில்லை. குறிப்பாக வந்து நம்ம தமிழ்நாட்டை சார்ந்தவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த பேலஸ் வந்து இப்போவும் தனியார் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அதாவது அரச குடும்பத்தை சார்ந்தவங்க தான் இதை நிர்வகிக்கிறாங்க. இந்த பேலஸ் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் பத்மநாப சுவாமி கோயிலோட சேர்ந்து தான் இருக்குது. இந்த பேலஸ் வந்து ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு பேலஸ். நான் இன்றைக்கி அங்கே போயிருந்தேன். இந்த அரண்மனைக்கு வந்து ஏன் குதிரை மாளிகைன்னு சொல்லி பேர் வந்தது சொன்னால், இந்த அரண்மனையை சுற்றி 122 குதிரை சிற்பங்களை வந்து மரத்தால் செஞ்சு வச்சுருக்காங்க. அதனால தான் இதுக்கு குதிரை மாளிகைன்னு சொல்லி பேர் வந்தது. இந்த அரண்மனை வந்து 1840 அப்போது இருந்த திருவிதாங்கூர் மன்னரால் கட்டப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு அரண்மனை. இந்த அரண்மனையோட சிற்ப வேலைப்பாடுகள் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இந்த கதகளி சிற்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா சொன்னால் கிட்டத்தட்ட 70 வருஷம் பழமையானது. இது முற்றிலும் தேக்கு மரத்தால் செய்யப்பட்டது. அன்னைக்கு போதிய வாகன வசதி இல்லாதனால ராணியெல்லாம் இந்த பல்லக்கில் தான் தூக்கிட்டு போவாங்க. இங்கே நிறைய அறைகள் இருக்குது. ஒவ்வொரு அறையிலும் ஒவ்வொரு விதமான கலைநயங்களை இங்கே வச்சுருக்காங்க. எல்லாமே ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அந்த காலத்தில் இருந்த அலங்கார மின் விளக்குகள், ராஜ குடும்பத்தை சார்ந்தவங்க பயன்படுத்தின சமையலறை பொருட்கள், அவங்க பயன்படுத்தின கண்ணாடி, ராஜா ரவிவர்மா வரைஞ்ச மிக நேர்த்தியான ஓவியங்கள், ஐம்பொன்னால் செய்யப்பட்ட சிலைங்க, மரகத லிங்கங்கள், ராஜாவோட சிம்மாசனம், யானை தந்தத்தால் செய்யப்பட்ட தொட்டில்கள், தர்பார் மகால், நடன அரங்கங்கள், இசை அறைகள், அது மாதிரி அந்த காலத்து படைவீரர்கள் பயன்படுத்தின துப்பாக்கிங்க, போர் ஆயுதங்கள் எல்லாமே என்ன ரொம்ப கவர்ந்தது. அதில் குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால் அந்த சிற்ப வேலைப்பாடுகள் தான் ரொம்ப அருமையாக இருந்தது. அரசருக்கு வந்து மற்ற நாட்டை சார்ந்த தலைவர்கள் வந்து பரிசாக கொடுத்த பொருட்கள், அது மாதிரி பெரிய யானையோட தந்தங்கள் எல்லாமே இங்கே பிரமிக்க வைக்க கூட இருந்தது. இந்த அரண்மனையில் இருக்கக்கூடிய பொருட்களை வந்து விலை நிர்ணயம் செய்ய முடியவே முடியாது. ஏன்னா அவ்வளோ மதிப்புமிக்க பொருட்கள் எல்லாமே. இந்த அரண்மனை வந்து கண்டிப்பாக எல்லோரும் பார்வையிடணும். குறிப்பாக வந்து மாணவர்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு அரண்மனை. மிஸ் பண்ணிடாதீங்க. Okay, thank you.